ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்ஸனல் ஜஸா. ஒரு உரை நிகழ்த்திய அன்பு மாணவர் சுலைமான் அல் மாலிக் அவர்களுக்கு நம்முடைய பள்ளிவாசலுடைய நிர்வாக கமிட்டி உறுப்பினர் நாசர் சாஹிப் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அரை தக்பீர். அடுத்ததாக இறுதியாக கருத்துரை ஆற்ற இருக்கிற அன்பு மாணவர் குழந்தைகளோடு என்கிற தலைப்பில் உரையாற்றுகிறார் ஆதம் கனி ராசி அவர்களுக்கு நம்முடைய மௌலானா மௌலவி பாலக்கரை வட்டார ஜமாத் உலமா சபையின் கண்ணியத்திற்குரிய செயலாளர் மௌலவி அசதுல்லா யூசுஃபி ஹதரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி துவா செய்து கௌரவிப்பார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: المال والبنون زينة الحياة الدنيا. وقال نبينا صلى الله عليه وسلم: من لا يرحم الصبيان ولا يوقر الكبار فليس منا. الحمد لله. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கருத்தரங்கத்திலே எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சற்று வித்தியாசமானது. என்னவென்று சொன்னால், குழந்தைகளிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறை. பொதுவாகவே குழந்தைகள் என்று சொன்னால் நம் அனைவருக்கும் பிடிக்கும். ஆனால் அப்படிப்பட்ட குழந்தைகளிடம் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், இந்த உம்மத்திற்கு குழந்தைகளிடம் எப்படி அணுக வேண்டும் என்று நமக்கு கற்பித்தார்கள் என்பதை பற்றி சில விஷயங்களை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னதான் ரஹ்மத்துல் ஆலமீனாக இருந்த போதிலும், சையதுல் அன்பியாவாக இருந்த போதிலும், மனிதர்களிலே மிக உயர்ந்தவர்கள், நபிமார்களிலே மிக உயர்ந்தவர்கள், இப்படி மிகப்பெரிய அந்தஸ்தில் இருந்த அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளிடம் மிக சாதாரணமாக அவர்களுக்கு நிகராக விளையாடி உள்ளார்கள், அவர்களை முத்தமிட்டு கொஞ்சி உள்ளார்கள். இதற்கு ஆதாரமாக ஒரு சம்பவம்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவர்களையும் அப்படியே தூக்கி தன்னுடைய புனிதமான புஜத்திலே தோள்பட்டையின் மீது இருவர்களையும் வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், நிஅம மர்கபு மர்கபுக்குமா, நீங்கள் இருவரும் பயணம் செய்யக்கூடிய இந்த பயணம், இந்த வாகனம் எவ்வளவு சிறந்தது. அவர்கள் இதை மட்டும் சொல்லி முடிக்கவில்லை, தன்னுடைய பேர குழந்தைகளும் அவர் விட்டுக் கொடுக்கவில்லை. வ நிஅமல் அத்லானி அன்துமா, என் மீது பிரயாணம் செய்யக்கூடிய நீங்கள் இருவர்களும் எவ்வளவு நல்ல பிரயாணிகள் என்று பூமா நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்த அந்த நேரத்திலும் தன்னுடைய குழந்தைகளின் மீது, தன்னுடைய பேரன்களின் மீது உப்பு மூட்டை விளையாடிய வரலாறுகள்லாம் இருக்கிறது. மற்றொரு நாள் நபி அவர்கள் மிம்பரின் மீது நின்று கொண்டு உம்மத்தை முஹம்மதியாவிற்கு சஹாபாக்களின் முன்பு மிக ஒரு பயங்கரமான ஒரு பேச்சை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சன்மார்க்க விஷயங்களை கூறிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே திடீர்னு பார்த்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெம்பர் வந்து அப்படியே இறங்கிட்டாங்க. யா-, என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்தா அங்கேயும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இரண்டு பேரும் சற்று பெரிய ஆடையை அணிந்து கொண்டு அப்படியே நடந்து வருகிறார்கள். அவர்கள் தடுக்கி விழ போற அந்த நேரத்திலே சற்று அவர்களுடைய நடையிலே சற்று தடுக்கம் ஏற்பட்டது. அவர்கள் தடுக்கி விழ போனார்கள். அவர்கள், அவர்களுக்காக இந்த உம்மத்திற்கு பேசிக் கொண்டிருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை கூறிக்கொண்டிருந்த அந்த நேரத்திலே தன்னுடைய பேரன்கள் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக மிம்பரில் இருந்து இறங்கி அவர்கள் இருவரையும் தன்னுடைய திருமே திரு கையினால் இருவர்களையும் தூக்கி கொண்டு, உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் ஒரு சோதனைகளை என்ற குர்ஆன் ஆயத்தை எல்லாம் ஓதிய வரலாறுகள் இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்வார்கள். மடமைத்தனமான காலகட்டம் அது. ஒரு மனிதனை கூட அவர்கள் மதிக்க மாட்டார்கள். அப்ப குழந்தைகளுக்கு சொல்லவே வேணாம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை எப்படி மதிக்க வேண்டும், அவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று இந்த உம்மத்திற்கு ஒரு சான்றாக வாழ்ந்து காட்டி சென்றுள்ளார்கள். அதற்கு உதாரணமாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்க வீட்டுக்கு எப்ப வந்தாலும், எனக்கு ஒரு தம்பி இருந்தான் அபு உமைர்னு, அவன் ஒரு சிறிய பறவையை வளர்த்து வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது எங்கள் வீட்டிற்கு வந்தாலும் என் தம்பியை பார்த்து இப்படி கேட்பார், யா அபா உமைர், ஓ அபு உமைரே, மா ஃபஅல நுகைர், நீ வளர்த்துட்டு வந்தில்லப்பா ஒரு பறவை, அந்த பறவை நல்லா இருக்கா, நீ வளர்த்துட்டு வந்த பறவை இப்ப எப்படிப்பா இருக்கு அப்படின்னு நாயகம் அவர்கள் எப்பொழுது எங்கள் வீட்டிற்கு வந்தாலும் தவறாமல் என் தம்பியிடம் இப்படி கேட்பார்கள் என்று சொல்வதன் மூலியமாக குழந்தைகளுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அந்த மரியாதை, அந்த முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேரன்களிடம் மட்டும் நன்றாக பழகவில்லை. எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி அவர்களிடம் நன்றாக பழகுவார்கள், அவர்களின் அளவுக்கு இறங்கி பழகுவார்கள். உதாரணமாக ஒரு நாள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவர்களை ஒரு மடியிலும் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சற்று சிறப்பு மிக்க சகாபி. ஏன் என்று சொன்னால் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா எப்படி நபியிடம் குழந்தை பருவத்தில் நெருக்கமாக இருந்தார்களோ அதே போன்று இருந்தவர்கள் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு தொடையிலும் இன்னொரு மடியிலே உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். ரப்பிர் ஹம்ஹுமா ஃபஇன்னி உஹிப்புஹுமா, யா அல்லாஹ், நான் இந்த ரெண்டு பேத்தையும் நேசிக்கிறேன், அதனால நீ இவர்கள் இருவருக்கும் இரக்கத்தை காட்டுவாயாக, இரக்கத்தை பொழிவாயாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதில் தன்னுடைய பேரன்களுக்கு மட்டும் நாயகம் அவர்கள் துஆ செய்ததில்லை, அவர்களுக்கு மட்டும் நன்மையை நாடவில்லை. மாறாக குழந்தைகள் என்றாலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நன்மையை நாடக்கூடியவர்களாக, அவர்கள் மீது அன்பை பொழியக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க முடிகிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய தாரிஹுல் கபீர் என்ற கிதாபிலே பதிவு செய்யக்கூடிய ஒரு சம்பவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போரை முடிச்சிட்டு வராங்க. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு போர் தளபதி ஒரு போரை முடித்து கொண்டு வரும் பொழுது எவ்வளவு விதமான சிந்தனைகள் அவருடைய தலையிலே ஓட்டம் பிடித்து கொண்டிருக்கும். அப்படி வந்துகிட்டு இருக்கும் பொழுது ஓரமா ஒரு சின்ன குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. பெருமானார் நினைச்சிருந்தா அது அப்படியே அந்த குழந்தையை பார்த்தும் பார்க்காம போயிருக்கலாம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தையிடம் செல்கிறார்கள். யா ஹபீபு, என் பிரியத்திற்குரியவரே, மா யுபகீக்க, ஏன்பா அழுவுற நீ, உன்னை எதை அழுவ வச்சுது என்று கேட்டப்ப இந்த சிறுவர் சொன்னாராம், பஷீர் இப்னு உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், என் வாப்பா போர்ல உங்க கூட வந்தாங்க யா ரசூலுல்லாஹ், திருப்பி வருவாங்கன்னு நான் எதிர்பார்த்து நின்றேன், எங்க வாப்பா வரல, அவங்க இறந்த செய்தி தான் யா ரசூலுல்லாஹ் வந்தது என்று அன்று வரையும் ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்த அந்த சிறுவனினுடைய கண்களில் இருந்து அன்றைக்கு கண்ணீர் ஓடியது என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள். மழலைத்தனமான அந்த பேச்சிலே அந்த கண்ணிலிருந்து மழை மழையாக கண்ணீர் கொட்டியது என்றும் எழுதுவார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த செயலை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் உனக்கு தந்தையாகவும் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உங்களுக்கு தாயாகவும் இருக்க உமக்கு சம்மதமா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பா-, அந்த குழந்தையை பார்த்து கேட்கிறார்கள். யாருன்னே தெரியாத அந்த குழந்தை திடீர்னு அழுகுறாரு. ஏன்னு கேட்டா, என் தந்தை வஃ-, வஃபாத் ஆயிட்டாங்க யா ரசூலுல்லாஹ் போரில் அப்படின்னு சொல்றப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் உன்னோட தந்தையா இருக்கேன்ப்பா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உனக்கு தாயா இருக்கேன்ப்பா, உனக்கு சம்மதமான்னு கேட்டப்ப அந்த சிறுவர் விளங்கி கொண்டார். பலா பலா யா ரசூலுல்லாஹ், சரி யா ரசூலுல்லாஹ் என்று நாயகம் அவர்களோடு அப்படியே போனார்கள் என்பதெல்லாம் வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் அந்த குழந்தையிடம், அந்த சிறுவனிடம் இப்படி கூறியிருக்கலாம், இங்க பாருங்கப்பா, உங்க அத்தா போர்ல ஷஹீத் ஆயிட்டாங்க, ஷஹீத் என்பது பெரிய அந்தஸ்து, அதனால அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான், கவலைப்படாம உங்க வீட்டுக்கு போங்க என்று நாயகம் அவர்கள் கூறியிருக்கலாம். ஆனால் அந்த குழந்தைக்கு அப்பொழுது தேவை அன்பான வார்த்தைகள் அல்ல, சோபனமிக்க வார்த்தைகள் அல்ல. அந்த குழந்தை தன்னோட தந்தையை இழந்து அழுது கொண்டிருந்த அந்த நேரத்திலே அ-, அந்த குழந்தை திருப்திப்படுத்தக்கூடியது என்பது அன்பான வார்த்தைகள் அல்ல சகோதரர்களே. மாறாக அரவணைப்பை இழந்து தவித்துக் கொண்டிருந்த அந்த குழந்தை, ஆதரிக்க யாருமே இல்லாமல் தவி தவித்துக் கொண்டிருந்த அந்த குழந்தைக்கு அரவணைப்பு தேவை என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இதைத்தான் அவர்கள் இந்த உம்மத்திற்கு அணுகுமுறையாக கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஒரு குழந்தை என்பது அதனுடைய சூழ்நிலையை பொறுத்து, அது எப்படி, எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பதை பொறுத்து அந்த குழந்தையிடம் நாம் பழக வேண்டும் என்பதை எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்றின் மூலம் நாம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை, இந்த சம்பவத்தை வைத்து பாலைவன பாதையிலே பலரும் புறக்கணித்த சிறு உயிரை ஆதரித்து அரவணைத்த அழகாக அலங்கரித்தீர் திருநபே என்று கவிஞர் கனி அவர்கள் கவிதையெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, குழந்தைகளை நாம் அவ்வளவாக மரியாதை கொடுப்பது கிடையாது, அவர்களை கவனித்துக் கொள்வது கிடையாது. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளிடம் எப்படி நடக்க வேண்டும், அவர்களிடம் எப்படி நாம் அணுக வேண்டும் என்பதையெல்லாம் இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்து சென்று விட்டிருக்கிறார்கள். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளிடம் எப்படி பழகினார்களோ அது போன்று நாமும் அன்பாக அர-, அரவணைத்து பழகி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா இன-, எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய சந்ததி அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.